ஜெர்மன் உட்பட நாடுகளில் பனியை மண்வெட்டியால் அகற்றுவது சாதாரணமாக தோன்றினாலும் அது உடல் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிக உடல் உழைப்பு இந்த உடல் ரீதியான பிரச்சினைகளை இன்னும் மோசமாக்குகிறது. குறிப்பாக அதிகாலையில் அதிக உடல் உழைப்பில் ஈடுபடுவது உடலை அதிகமாக பாதிக்கும். மிக வேகமாக அல்லது மிகவும் கடினமாக மண்வெட்டியை பயன்படுத்தி பனியை அகற்றுவது பொதுவாக அனைவரும் விடும் தவறாகும். குளிர்ந்த காற்று இரத்த நாளங்களை மேலும் இறுக்கமாக்குகின்றது. மேலும் திடீரென மேற்கொள்ளப்படும் அதிக முயற்சி இதயத்தை அதிகமாக வேலை செய்ய வைக்கும். இது சீரற்ற இதய துடிப்புகளையும் கடுமையான சந்தர்ப்பங்களில் மாரடைப்பையும் ஏற்படுத்தும். மற்றொரு தவறு முன்னாயத்தமில்லாமல் மண்வெட்டியை எடுப்பதாகும். உறக்கத்திலிருந்து எழுந்தவுடன் தசைகள் மற்றும் இதயம் திடீர் அழுத்தத்திற்கு தயாராக இருக்காது. இது வயதானவர்களுக்கும் இதயம் அல்லது நுரையீரல் பிரச்சினைகள் உள்ளவர்களுக்கும் மிகவும் ஆபத்தானது. மூன்றாவது தவறு மார்பு வலி, தலை சுற்றல் அல்லது மூச்சு திணறல் போன்ற எச்சரிக்கை அறிகுறிகளை புறக்கணிப்பதாகும். இந்த அறிகுறிகள் ஒருபோதும் புறக்கணிக்க வேண்டாம். பணியகற்றல் போன்ற கடினமான வேலைகளை செய்யும் போது இடைவெளி எடுப்பது, சூடாக உடை அணிவது மற்றும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் உடனடியாக நிறுத்துவது ஆகியவை கடுமையான உடல்நல பிரச்சினைகளை தடுக்க உதவும் என தெரிவிக்கப்படுகிறது.